uthayan தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். எதிர்வருகின்ற ஒன்பதாம் திகதி நல்லூர் கந்தனுடைய மகோற்சவ பெரும் திருவிழா ஆரம்பமாக இருக்கின்றது. தொடர்ந்து ஒன்பதாம் திகதி ஆரம்பமாகின்ற இந்த பெருந்திருவிழா இருபத்தி ஐந்து நாட்களுக்கு இடம்பெற இருப்பது வழமை, அது எல்லோரும் அறிந்த விடயம். அவ்வாறான மகோற்சவ பெரும் திருவிழாவிற்கான முன்னாயத்த ஏற்பாட்டு நடவடிக்கைகள் இங்கே ஆலய சூழலிலே பரபரப்பாக இடம்பெற்று வருவதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இங்கே எவ்வாறான வேலைப்பாடுகள் நடைபெறுகின்றன, எவ்வாறான முன்னாயத்த நடவடிக்கைகள் இடம்பெறுகின்றன என்பது தொடர்பாக இந்த காணொலியூடாக பார்க்கலாம். இந்த திருவிழாவிற்கான முன் ஏற்பாடுகள் ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு பரிணாம வளர்ச்சி பெற்று மிகவும் அழகாகவும் விறுவிறுப்பாகவும் இடம்பெறுவது வழமை. குறிப்பாக அங்கே வர்ண பூச்சு பூசும் நிகழ்வுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு புதுப்பித்தல் நடவடிக்கைகளோடு நல்லூர் ஆலய வளாகத்தை சுற்றியுள்ள நான்கு புறமிலும் உள்ள வீதிகளிலே பந்தல்கள் நாட்டி பெரும் கொட்டகைகள் இடம்பெற்று நிகழ்வுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. குறிப்பாக நல்லூர் வீதியினை சுற்றி நாலு புறமும் வெள்ளை மற்றும் சிவப்பு நிற வர்ணத்திலான துணிச்சீலைகள் கட்டப்பட்டு ஒரு ஆலய சூழலை அழகுபடுத்தும் விதமாக பல்வேறு வேலைப்பாடுகள் இடம்பெற்றுக் கொண்டிருப்பதனை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆலய மகோற்சவ பெருவிழா ஆரம்பிப்பதற்கு முன்னரே இங்கு பல்வேறு சுற்றுலாவிகள் வந்து செல்வதனை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையில் நல்லூர் கந்தனை பார்வையிடுவதற்கு என்று சொல்லியே தனியாக அதற்கென்று சுற்றுலாவிகள் வருவார்கள்.
I am Arjan Heusens. I'm from the Netherlands and I uh, visited Jaffna because I wanted to know more about the Tamil culture.
இவ்வாறாக எதிர்வரும் ஒன்பதாம் திகதி இடம்பெற இருக்கும் நல்லூர் கந்தனின் மகோற்சவ பெரு விழா முன்னாயத்தம் தொடர்பான காணொலியூடாக இணைந்திருக்கிறோம். அந்த வகையிலே நல்லூர் பெரும் திருவிழாவிற்கான முன்னாயத்த ஏற்பாடுகள் தொடர்பான மேலதிக விளக்கங்களை வழங்குகிறார் சிவஸ்ரீ டி மயூரகிரி குருக்கள்.
ஈழத்தினுடைய வடபுலத்தினுடைய பெருந்திருவிழாவாக கொண்டாடப்படுகிற, அப்படி சொல்லாமல் விட்டால் ஈழத்தினுடைய சைவத்தமிழர்களுடைய தேசிய திருவிழாவாக கொண்டாடப்படுகிற, கருதப்படுகிற, போற்றப்படுகிற நல்லூர் பெருமானுடைய பெருந்திருவிழா ஆரம்பமாக இருக்கிறது. நல்லூரானுடைய பெருவிழா என்றால் அது வடபுலத்தினுடைய திருவிழா, ஈழத்தமிழர்களுடைய திருவிழா. உலகத்தினுடைய வேறு எங்கு இருந்தாலும், எங்கே வாழ்ந்தாலும், எங்கே தொழில் நிலையாக அங்கே சென்றிருந்தாலும் நல்லூர் பெருமானுடைய சன்னிதானத்திலே வந்து அந்த நல்லூரான் வீதியிலே நடக்க வேண்டும், அந்த நல்லூர் பெருமானுடைய அந்த திருவடிகளை தொட வேண்டும், திரு அந்த பெருமானுடைய திருத்தேருடைய வடத்தை தொட வேண்டும், அந்த பெருமானுடைய சன்னிதானத்திலே ஒரு நிமிஷமாவது நின்று வழிபாடு செய்ய வேண்டும் என்று ஏங்கக்கூடிய, அதற்காகவே பல துன்பங்களையும் தாண்டி இங்கே வரக்கூடிய அன்பர்கள் பலரை நாங்கள் பார்க்கிறோம். வருகிற ஒன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை பெருமானுடைய கொடியேற இருக்கிறது. மகோத்சவ பெருந்திருவிழா என்று சிலர் இப்போது பாவிக்கிறார்கள். அப்படி அல்ல, மகோத்சவம் என்ற வட சொல்லுக்கு பெருந்திருவிழா, பெருவிழா என்று அர்த்தம். ஈழத்திலே நல்லூர் என்று சொன்னால் அது இந்த யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய கந்தப்பெருமான் கோயில் கொண்டிருக்கக்கூடிய யாழ்ப்பாண அரசினுடைய தலைநகராக ஒரு காலத்திலே விளங்கிய அந்த நல்லூர் பதியைத்தான் கருதும். யாழ்ப்பாண அரசினுடைய பெரும் தலைமை திருக்கோயிலாக விளங்கியது இந்த நல்லூர் பெருமானுடைய கந்தசுவாமி கோயில். கோயிலுடைய புனிதத்துவம் கெட்டு போகாமல் இப்படித்தான் ஒரு கோயிலை நடத்த வேண்டும் என்று உலகத்துக்கே வழிகாட்டக்கூடிய ஒரு கோயில் போல நல்லூர் கந்த பெருமானுடைய கோயில் இருக்கிறது. இந்த மகோத்சவத்தை நிர்ணயிப்பதற்கு நல்லூரில் ஒரு மரபு இருக்கிறது. ஆடி மாதத்து அமாவாசை கழிந்த சஷ்டி திதியில கொடியேற வேண்டும் என்று வைத்திருக்கிறார்கள். ஆடி அமாவாசை கழிந்து வரக்கூடிய சஷ்டியிலே நல்லூர் பெருமானுடைய கொடியேற்றம் நடக்கும். இந்த மண்ணினுடைய மகத்துவத்தை பேசக்கூடிய காலமாக, எங்களுடைய பண்பாட்டினுடைய வெளிப்பாட்டை காட்டக்கூடிய காலமாக இந்த மகோத்சவ காலம் நடைபெற இருக்கிறது, வருகிறது. அந்த மஞ்ச பவனி என்பது கூட ஈழத்தினுடைய தனிச்சிறப்பு. உள்ளே சென்று வழிபட முடியாதவர்கள், வழிபடுவதற்கான வாய்ப்பில்லாதவர்கள் அல்லது தங்களையே அதற்கு தயாரில்லை என்று கருதுகிறவர்களுக்கு கூட பெருமான் வெளியிலே வந்து அருள் செய்வானாம். பல உறவுகளை பலப்படுத்தக்கூடிய காலம். புலம்பெயர்ந்து உறவுகளை மறந்து விட்டவர்கள், உறவுகளை விட்டு போனவர்கள், சிறு வயதிலே ஆஹ் ஒன்றாக படித்து பிறகு பிரிந்து போனவர்கள், அந்த நட்புகளை மீள நினைப்பதற்கு, நட்புகளை மீள பலப்படுத்துவதற்குரிய காலம். இந்த ஆண்டு இலங்கையினுடைய ஜனாதிபதி தேர்தல் தேர்தலுடைய பிரச்சார காலம் இதற்குள்ளே இணைகிறது. எனவே ஆஹ் அதற்கு இந்த மகோத்சவத்தை பயன்படுத்தாமல் இருக்க வேண்டும் என்பது மட்டும்தான் என்னுடைய பிரார்த்தனை.